அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். தினம் ஒரு தகவல்ல இன்னைக்கான கேள்வி பார்த்துட்டோம்னா, இந்திய குடிமக்களின் அடிப்படை கடமைகள் டேஸில் சேர்க்கப்பட்டுள்ளன சொல்லி கேட்டிருக்காங்க. நமக்கு இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்தப்ப அடிப்படை கடமைகள் சேர்க்கப்படலை. ஆனா அரசின் கடமைகள் பார்த்துட்டோம்னா பகுதி நான்கு, அதாவது அரசின் நெறிமுறை கோட்பாடுகள் கீழே நமக்கு ஒரு சில கடமைகள் சேர்த்திருந்தாங்க. அதுக்கப்புறமா தான் சோவியத் யூனியன் அரசியல் அமைப்பு தாக்கத்தினால இந்திய அரசியல் அமைப்புல அடிப்படை கடமைகளை சேர்த்தாங்க. அது பார்த்துட்டோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு காங்கிரஸ் கட்சி சுவன் சிங் கமிட்டியை நியமனம் பண்ணி அடிப்படை கடமைகளை பற்றி ஆராய சொல்லியிருப்பாங்க. ஸோ அவங்களும் ஒரு எட்டு விதமான கடமைகளை இந்திய அரசியல் அமைப்புல நமக்கு சேர்க்கணும்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தப்படி நமக்கு அடிப்படை கடமைகளை இந்திய அரசியல் அமைப்புல பார்ட் ஃபோர் ஏக்கு கீழே நமக்கு சேர்த்திருந்தாங்க. இந்த பார்ட் ஃபோர் ஏக்கு கீழே பார்த்துட்டோம்னா ஐம்பத்தி ஒண்ணு ஏன்னு ஒரே ஒரு விதியை மட்டும் சேர்த்தாங்க. அந்த ஒரு விதிக்கு கீழே ஒரு பத்து விதமான கடமைகளை நமக்கு சேர்த்திருந்தாங்க. ஓகேவா? அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தப்படி பார்த்துட்டோம்னா ஆறு முதல் பதினான்கு வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கல்விக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கறதும் அடிப்படை கடமையில நமக்கு சேர்த்திருந்தாங்க. அப்ப மொத்தமா எத்தனை கடமைகள் இருக்குன்னு பார்த்துட்டோம்னா ஒரு பதினோரு கடமைகள் நமக்கு இருக்கு. ஓகேவா? சோ ரெண்டே ரெண்டு அமெண்ட்மெண்ட் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தப்படி நமக்கு அடிப்படை கடமைகளை இந்திய அரசியல் அமைப்புல சேர்த்தாங்க. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு எண்பத்தி ஆறாவது திருத்த சட்டப்படி நமக்கு ஆறுல இருந்து பதினான்கு வயசு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கல்விக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கறதும் அடிப்படை கடமையுமே ஆட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஓகே, அவ்வளவுதான். ஸோ நம் நம்மளோட டெஸ்ட் சீரீஸ்ல நீங்க ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியன் பாலிட்டியில முதல் டெஸ்ட்டுக்கு கொடுத்த ஸ்டடி மெட்டீரியல உங்களுக்கான டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் இருக்கும். அடிஷ்னலா நம்ம இப்ப சொன்ன பாயிண்ட்ஸ் மட்டும் நீங்க எழுதி வச்சுக்கோங்க, போதும்.